கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று ஆண்டவரின் திருவுடல் திருரத்த பெருவிழா. இன்று சமமாக்கும் திருவருட்சாதனம், நற்கருணை பலி. திருச்சபைக்கு உயிரோட்டமாக இருப்பது நற்கருணை என்பதை மையப்படுத்தி திருச்சபையோடு இணைந்து நாமும் இந்த பெருவிழாவை திருவிழாவை சிறப்பிக்கின்றோம். கடந்த வாரத்தில் இறைவன் செய்த சகல நன்மைகளை நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். எத்தனையோ விதத்துல இன்றைக்கு தேதி இருபத்தி ரெண்டு ஆச்சு. இந்த இருபத்தி ரெண்டு நாட்கள் எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்து, விபத்துகளிலிருந்தும், சூழ்நிலைகளிலிருந்தும், இழிவுகளிலிருந்து, இன்னல்களிலிருந்தும், நோய் நொடியிலிருந்தும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் பிள்ளைகளையும் கண்மணி போல ஆண்டவர் பாதுகாத்து வழிநடத்திய கிருபையை நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். மற்றும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடலத்தை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் கடந்த வாரத்தில் கொடுத்திருக்கின்றார். நன்றி செலுத்துவோம். இந்த புதிய வாரத்தையே ஆண்டவர் நமக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றார். இன்னும் அவரை அதிகமாக சுவைக்க வேண்டும், இன்னும் அதிகமாக அவரை அன்பு செய்ய வேண்டும், இன்னும் அதிகமாக அவரை அனுபவிக்க வேண்டும். நற்கருணை வடிவத்தில் இருக்கக்கூடிய தேவன் நம்மோடு ஒவ்வொரு நாளும் இந்த வாரம் முழுவதும் பேசப்போகிறார். கவனத்தோடு கவனிக்க இருக்கின்றோம் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய வாரத்தை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க இந்த அருமையான ஞாயிற்றுக்கிழமையை நாம் தொடங்குவோம். இந்த வாரத்துல எத்தனையோ எதிர்நோக்கோடு, எத்தனையோ எதிர்பார்ப்போடு, எத்தனையோ நம்பிக்கையோடு நாம் தொடங்கியிருக்கக்கூடும். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஏனென்றால் நம் நற்கருணை ஆண்டவர் உயிருள்ளவர். உயிருள்ள போது என்னில் விசுவாசம் கொள்பவன் இறப்பினும் வாழ்கிறார் என்று கூறுகிறார். நாம் வணங்கக்கூடிய கடவுள் இறந்தோரின் கடவுள் அல்ல, உயிருள்ள கடவுள், உயிரோட்டம் உள்ள கடவுள், எப்போதுமே ஆக்டிவா இருக்கக்கூடிய கடவுள். பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட கடவுள் இந்த புதிய வாரத்தை நமக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றார், கொடையாக கொடுத்திருக்கின்றார். நன்றி செலுத்துவோம். எது நடந்தாலும் அவருடைய திட்டப்படி நடந்தது என்ற திறந்த மனதோடு ஏற்றுக்கொள்வோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு ஊரில் அண்ணன் தம்பி இருவரும் விவசாயம் செய்து வந்தார்கள்.
அதில் அண்ணனுக்கு திருமணமானது, பிள்ளைகளும் பிறந்தார்கள். தம்பி திருமணமாகாமல் பிரம்மச்சாரியாக வாழ்ந்து வந்தார். விவசாயம் முடிந்தவுடனே தானியங்களை இரண்டாக சரி நிகராக பகிர்ந்து அண்ணன் எடுத்துச் செல்வது, தம்பி எடுத்துச் செல்வது. இப்படிப்பட்ட நிலையில் ஒரு முறை நெல் அறுவடை செய்தார்கள். அறுவடை செய்த பிறகு இருவருக்கும் சரி சமமாக பிரிக்கப்பட்டது. ஆனால் வீட்டுக்கு சென்ற இருவரும் தூங்கவில்லை. தம்பி நினைத்தான், ஐயோ அண்ணே அண்ணே பிள்ளைகளாம் இருக்காங்களே, அவங்க ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்க அப்படி என்று நினைத்து தானியத்தில் பாதியை அண்ணனுடைய பங்கில் சேர்த்து விட்டார். அண்ணனும் தூங்கவில்லை. ஐயோ தம்பி தனிமையாக இருக்கின்றான், அவர் எதிர்காலத்துக்கு என்ன செய்வான், எனக்குனாலும் என் மனைவி என் பிள்ளை குட்டி இருக்காங்க, அவன் தனிமையா உள்ள இருக்கணும், அவன் வாழ்க்கை என்ன ஆக போகுது என்று நினைத்து அண்ணன் தானியத்திலிருந்து பாதியை தம்பி பக்கம் சேர்த்து விட்டார். இருவரும் காலையில் சென்று பார்க்கின்றார்கள், சரிசமமாக இருக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நற்கருணை என்பது பழுகி பெருகுவதும் பகிர்ந்து கொடுப்பதிலும் இருக்கின்றது. ஆண்டவர் ஐந்து அப்பங்களை இரண்டு மீன்களையும் பழுகி பெருகச் செய்தார், அதை பகிர்ந்து கொடுத்தார். நம்ம வாழ்க்கையும் எப்போதுமே அதை பழுகச் செய்ய வேண்டும், பகிர்ந்து கொடுக்க வேண்டும். இந்த இரண்டு தான் இந்த நாளுடைய திருவிழாவினுடைய மைய கருத்து. அருமையாக சொல்லுகிறார்கள், நற்கருணை என்பது பலி, சாக்ரிஃபைஸ், கம்யூனியன் விருந்து, அடுத்ததாக பிரசன்னம், பிரசன்ஸ் என்று சொல்கிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, பலி, விருந்து, தேவனுடைய பிரசன்னம், இவை மூன்றும் சரி நிகராக ஒவ்வொன்றிற்கும் தனிப்பட்ட விதத்துல அர்த்தமும் உண்டு.
இதோ நற்கருணை என்பது பலி செலுத்துவது. அது மட்டுமல்ல, லெவலிங் சாக்ரமெண்ட் என்று கூறுகிறார்கள். இது சமமாக்கும் அருட்சாதனம் என்று கூறுகிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலியின் வழியாக அங்கு ஏற்றத்தாழ்வு இல்லை, உயர்ந்தோர் தாழ்ந்தோர் இல்லை, அங்கு படித்தோர் படிக்காதவர் அல்ல, பணக்காரர் ஏழை என்பது அல்ல. திருப்பலியில அத்தனை பேரும் சமமாக இருக்கக்கூடிய ஒரு சமபந்தி. இதை நிறைய நேரங்களில் நாம் புரிந்து கொள்வதில்லை. ஏழையாக இருக்கலாம், பணக்காரராக இருக்கலாம், அத்தனை பேருக்கும் நற்கருணை ஒரே நற்கருணை, ஒரே ஆண்டவருடைய உடலும் ஒரே ஆண்டவருடைய இரத்தமும் கொடுக்கப்படுகிறது. இதை விட ஒரு சமத்துவத்துக்கு எடுத்துக்காட்டு எங்கும் இல்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, அத்தனை பேரும் யாராக இருப்பினும் தகுதியுள்ளவர் குருவாக மாற முடியும். இவர்தான் அவர்தான் இப்படித்தான் அப்படித்தான் என்பதெல்லாம் காலம் மாறி போய்விட்டது. இப்படியாக சமத்துவமும் சகோதரத்துவத்துக்குரியதுதான் திருப்பலி. அந்த பலி ஆபிரகாமுடைய பலியை நாம் பார்க்கின்றோம். ஈசாக்கு தன்னுடைய ஒரே மகனை அவர் பலி கொடுக்க முன் வந்தார். இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலிருந்து பார்வோன் மன்னரிடமிருந்து விடுதலை பெற்ற பிறகு அவர்கள் இதோ பாஸ்கா விழாவை, பலி செலுத்தக்கூடிய விழாவை கொண்டாடினார்கள். ஆரோனின் வழிமரபினர் கொண்டாடினார்கள். அவர்கள் தானியத்தை படைப்பதும் எரிபலிகளை படைப்பதும் பாவம் போக்கும் பலி செலுத்துவதும் இவ்வாறாக யூத சமுதாயம் பலதரப்பட்ட சமூக ரீதியான பொருளாதார ரீதியான பலி செலுத்தக்கூடிய பழக்க வழக்கத்தை வைத்திருந்தார்கள் என்றால் அது மிகையாகாது. சிறப்பான விதத்துல பனிரெண்டு குலத்தினரும் பலி செலுத்தக்கூடிய அந்த பலியில அந்த இறைத்தன்மையை பகிர்ந்து கொடுக்கக்கூடிய நபராக இருந்தார்கள் என்றால் அது மிகையாகாது. அந்த பலியைத்தான் நம் தேவன் இயேசு கிறிஸ்து தன்னை முழுமையாக இந்த சமூகத்திற்காக, நம்முடைய வாழ்விற்காக தன்னுடைய உடலை, தன்னுடைய இரத்தத்தை அவர் பகிர்ந்து கொடுக்கின்றார். அப்படிப்பட்ட பகிர்தலுடைய விழாதான் இன்று திருப்பலி அல்லது நற்கருணை அல்லது ஆண்டவரின் திருவுடல் திருரத்த பெருவிழா.
பிரியமான சகோதர சகோதரி, இங்கு பலியும் அவரே, பலிபொருளும் அவரே, பலி செலுத்துபவரும் அவரே. எதற்காக அவர் பலி செலுத்த வேண்டும்? ஏன் அவர் பலிபொருளாக மாற வேண்டும்? ஒரு அருமையான உதாரணம் நமக்கு கற்றுக் கொடுத்து சென்றிருக்கின்றார். என்னை போல நீங்களும் பலியாக மாற வேண்டும். என்னை போல நீங்களும் மற்றவர்களுக்காக வாழ வேண்டும். மற்றவர்கள் வாழ்வு பெறும் பொருட்டு நீங்கள் வாழ வேண்டும். மற்றவர்கள் நிம்மதி அடையும் பொருட்டு நீங்கள் வாழ வேண்டும். மற்றவர்கள் விடுதலை பெறும் பொருட்டு நீங்கள் வாழ வேண்டும். மற்றவர்கள் இதோ இந்த மனித குலமே சமத்துவ சகோதரத்தோடு வாழ நீங்கள் முன்வர வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளில நமக்கு ஒரு பெரிய அழைப்பு விடுக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ நாம் தேவன் இயேசு கிறிஸ்துவை போல நாமும் உடைக்கப்பட வேண்டும். நாமும் பலுகி பெருக வேண்டும். நாமும் இதோ பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்றால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட வாழ்வு வாழ இதோ இந்த வாரம் முழுவதும் நாம் எப்போதெல்லாம் திருப்பலியில பங்கேற்கின்றோமோ, எப்போதெல்லாம் திவ்ய நற்கருணை நம்ம உட்கொள்கிறோமோ, அந்த நிலையிலெல்லாம் வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கிறார், என்னில் கிறிஸ்து வாழ்கிறார் என்ற உணர்வோடு வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஒரு சொட்டு பாய்சன் சாப்பிட்டாலும் ரத்தமே நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்த நாடிகள் அத்தனையும் பாய்சனாக மாறுகிறது அல்லவா? ஒரு சேராத ஒன்று சாப்பிட்டோம்னா ஃபுட் பாய்சன் ஆகும், உடம்பே கெட்டு போகுது. அந்த அளவிற்கு ஆண்டவருடைய உடலையும் ரத்தத்தையும் வாங்குகின்ற பருகுகின்ற போதெல்லாம் நாமும் மறு கிறிஸ்துவாக மாற வேண்டும். அந்த சமத்துவ சகோதரத்துவத்தை படைக்கக்கூடிய நபர்களாக அந்த தியாகத்தோடு அர்ப்பணத்தோடு இதோ பிறருடைய வாழ்வு செழிக்க, பிறருடைய வாழ்வு நலம் பெற நான் தியான் இதோ நான் அர்ப்பணிப்பேன் என்ற உணர்வோடு வாழ இந்த நாளிலே நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நற்கருணை கிறிஸ்துவ வாழ்வினுடைய அச்சாரம். திருப்பலியில நாம் ஆண்டவருடைய பாடுகளையும் ஆண்டவருடைய உயிர்ப்பையும் நினைவு கூறக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. திருப்பலியில் எட்டு வகையான அபிஷேகங்கள் உண்டு, எட்டு வகையான ஆசீர்வாதங்கள் உண்டு என்றால் அது மிகையாகாது. இதோ லெவலிங் சாக்ரமெண்ட் என்று சொல்கிறார்களே, நமக்கு அந்த சமத்துவத்தை சகோதரத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய அருட்சாதனமாக மாறட்டும் நற்கருணை. நமக்குள் கிறிஸ்தவத்துக்குள் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட பாகுபாடுகள், பலதரப்பட்ட பிரிவினை சக்திகள், பலதரப்பட்ட நிலையில் ஒற்றுமை குலைக்கக்கூடிய காரணிகள் எதுவாக இருந்தாலும் அத்தனையும் விலக்கிவிட்டு இறையருளை பெற இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இதோ உன்னுடைய திருவுடல் திரு ரத்தம் எங்களுக்கு மாபெரும் கொடை. அதுவும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமே சொந்தமாய் இருக்கக்கூடிய உன் நினைவாக நாங்கள் அவ்வப்போது திருப்பலியின் வழியாக நாங்கள் உம்மை நற்கருணை வடிவத்தில் உன்னுடைய திரு உடலாகவும் திரு ரத்தமாகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான பாக்கியம். தகுதியற்ற எங்களை தகுதியுள்ளவராக மாற்றுகிறீர் ஆண்டவரே, அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி. நாங்கள் எத்தனை பாவிகளாக இருந்தாலும் எங்களை எல்லாம் மன்னித்து உன்னுடைய அந்த இறை அரசுல எங்களை சேர்த்து கொண்டீரப்பா. குரு மட்டும் செலுத்தக்கூடிய பலி அல்ல, இதோ இறை மக்களாய் இணைந்து நாங்கள் ஒப்புக் கொடுக்கக்கூடிய அந்த இறை அந்த திருப்பலியில நாங்கள் அத்தனை பேரும் ஒவ்வொரு நாளும் பங்கேற்று மிகுதியான ஆசீர்வாதத்தை பெற, இதோ திருப்பலி என்றாலே நற்கருணை என்றாலே மற்றவர்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் எத்தனையோ சக்திகளால் பிரிக்கப்பட்டிருக்கின்றோம். ஒரே அப்பத்தையும் ஒரே கிண்ணத்திலும் பருகக்கூடிய உண்ணக்கூடிய நாங்கள் இன்னும் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டான ஒற்றுமையோடு சமாதானத்தோடு ஒரே திருச்சபையாக ஒரே சமூகமாக வாழ கிருபை தரும்படி இந்த வாரம் முழுவதும் இதோ உன்னுடைய பிரசன்னத்துல வாழ எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.